බස්නාහිර පළාත් මාර්ගස්ථ මගී ප්‍රවාහන අධිකාරිය විදියට
மேல் மாகாண வீதி போக்குவரத்து பயணிகள் அதிகார சபை என்ற அடிப்படையில் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடுத்தப்படும் பஸ் வண்டிகளில் பயணச்சீட்டுகளை வழங்குவது மற்றும் பெற்றுக்கொள்வது அவற்றை பயண நேரத்தின் போது வைத்திருப்பது கட்டாயமாகும் என அறிவித்துள்ளோம். அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மேல் மாகாணத்தில் விசேட சுற்றி வளைப்புகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றோம். பயணச்சீட்டுகளை வழங்காத நடத்துனர்களுக்கு தண்டப்பணம் விதிப்பதற்கும் உரிய தண்டனைகளை வழங்கவும் முதல் 2 வாரங்களில் நடவடிக்கை எடுத்தோம். நேற்றைய தினம் வரை 1712 பஸ் வண்டிகள் வரை சோதனைக்குட்படுத்தியுள்ளோம். 74 பஸ் வண்டிகளில் பயணச்சீட்டு வழங்காத குற்றச்சாட்டின் அடிப்படையில் நடத்துனர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் முதல் பயணச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளாத பயணிகளுக்கு தண்டப்பணம் விதிக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பயணி ஒருவரிடம் பயணச்சீட்டு இல்லாவிட்டால் 100 ரூபாய் தண்டப்பணமும் பயண கட்டணத்தில் 2 மடங்கை செலுத்த வேண்டும் எனவும் அறிவிப்போம். பயண கட்டணம் என்பதை குறித்த பஸ் வண்டி பயணத்தை ஆரம்பிக்கும் மற்றும் பயணத்தை நிறைவு செய்யும் தூரத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும். பயணி பஸ் வண்டியில் ஏறிய இடத்திலிருந்து அது கணிக்கப்பட மாட்டாது. நீங்கள் சிரமத்துக்குள்ளாகாமல் பஸ் வண்டிகளில் உங்களிடம் பயணச்சீட்டுகளை வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நீங்கள் தண்டப்பணம் செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். நடத்துனர் உங்களுக்கு பயணச்சீட்டை வழங்காவிட்டால் 070 286 0860 என்ற இலக்கத்திற்கு எமக்கு முறைப்பாடளிக்க முடியும்.
කොන්දොස්තර මහතා ටිකට් පත ලබා නොදුන්නොත් 070 2 860 860 කියන අපේ දුරකථන අංකයට ඔබට පුළුවන් පැමිණිලි කරන්න.